அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மிதுன ராசியில் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயின சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. மற்றவர்கள் மீதான நம்பிக்கை மேலோங்கும். அனைவருக்குமே உதவி செய்வீங்க. உறவினர்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்து செல்வாங்க. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை நீங்கள் கையாளுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு உற்சாகமாக காணக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லத்தில் உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் வேலையில தொய்வு ஏற்படலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு முக்கிய நபரின் அறிமுகம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். மாணவர்கள் எதிலும் கவனமுடன் இருப்பது நல்லது. சக மாணவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பரிகாரமாக பெருமாள் கோவிலுக்கு சென்று அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை நல்லபடி இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கடந்த சில நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதிகரிக்கும் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மன சோர்வும் உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்களும் உறவினர்களும் தங்கள் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அரசாங்க வழியில சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதிவு உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிர்வாகத்தினரின் பாராட்டு உற்சாகம் தரும் வகையில இருக்கு. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் நீங்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்ப்பதை விட கூடுதலாக இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களின் வருகையால் பொறுப்பு அதிகரிக்கும். இதன் காரணமாக அசதி ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணி செய்யும் பெண்களுக்கு பணி சுமை குறைவதால் உற்சாகம் பெருக்கெடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 8, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர்.
மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய முயற்சிகளுக்கு சில முட்டுக்கட்டை போடுவாங்க. தவறான ஆலோசனையின் மூலம் நஷ்டம் ஏற்படுத்த பார்ப்பாங்க. அறிவு கூர்மையால் வெற்றி பெறுவீங்க. சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். வியாபாரம் சீராக நடக்கும். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவதில் இழுபறி நிலை உண்டாக்கலாம். பண விஷயத்துல சிலர் ஏமாற்றம் நிலைக்கலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கும். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். தனியார் துறையில அக்கறையுடன் வேலை பார்க்க வேண்டும். சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில போராடி வெற்றி பெறுவீங்க. அலங்கார பொருட்களின் விற்பனை மிகுந்த லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்காரு. கோபத்தை குழி தோண்டி புதைத்து விடுங்கள். இல்லை என்றால் குடும்பத்துல அமைதி கெட்டு போகும். ராகு 10ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் ஆசையால் நல்லது நடக்கும். கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் கல்வி செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கை நிறைந்ததாக இருக்கும். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களின் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மிருகசிரிசம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். விவசாயிகளின் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களின் தேர்வு உங்களுடைய முடிவுகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. ஓய்வெடுத்து உல்லாசமாக நீங்க பொழுதுபோக்கு விதமாக, நமக்கு எல்லா நாட்களுமே விடுமுறை நாட்களாக இருப்பது இல்லை. அதே போல இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. எனவே கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க கலங்காதீங்க. கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். தொலைதூர பயணங்களால் நன்மை ஏற்படும். அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு அவரின் திறமைக்கேற்ற நல்ல பணி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ற அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. தொழில் புரியவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருத்தல் அவசியம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடும். கல்வியில வெற்றி பெற நீங்க கவனமாக படிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறன்பட எழுதி நீங்க பழகுவீங்க. உடன் பிறப்பவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். தொழில் பயணங்களின் மூலம் புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சிப்பீங்க.
இடமிட்டு இடம் மாறி வேறு இடத்திற்கு வாழ நேரிடலாம். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. அரசாங்க துறையின் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேடை பேச்சாளர் தங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கக்கூடியதாக இருக்கு. இதுவரை 4ஆம் இடத்துல இருந்த புதன் வார மத்தியில 5ஆம் இடத்திற்கு நகர்கிறார். சுக்கிரனோடு இணைகிறார். 5க்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால கலை தொழில் மற்றும் ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் உண்டு. எப்படியும் பணம் கிடைத்துவிடும் என்று கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. 4ஆம் இடத்துல சூரியன் கேது இணைந்து கிரகண தோஷத்துல இருப்பதால தேவையில்லாத விஷயத்துல தலையிட வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும், விரோதங்கள் வந்து சேரும். எனவே பேச்சிலும் செயலும் கவனம் தேவை. ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. திருஷ்டி தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால சில தடங்கள் உண்டு. இரத்த அழுத்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நோயின் தாக்கம் அதிகரிப்பதால கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அனைவருக்கும் உதவி செய்வீங்க. உறவினர்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்து செல்வாங்க. இதனால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரத்துல புதிய யுத்திகளை நீங்க கையாளுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு உற்சாகமாக காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இல்லத்துல உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் வேலையில தொய்வு ஏற்படலாம். எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.